வணக்கம் உறவுகளே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய காட்சி என்பது எங்களுடைய ஆயுத பூஜைக்கு நாங்கள் போட்ட பூக்கடை, அதனுடைய காட்சிகள் தான் பார்த்துட்டீங்க. அதாவது ஒரு கடையினுடைய ஒரு பயணம்னு வச்சுக்கோங்களேன். மலர் நிலைய பயணம், இதுதான் தலைப்பு. பார்த்துக்குங்க. நிலவு மாலை, அதாவது ஒரு கடைக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு நிலவு மாலை தான் பார்த்துட்ருக்கீங்க. எவ்வளோ வண்ண வண்ண ஒரு மலர்களாக இருக்குது பாருங்கள். செவ்வந்தி நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த மேசை ரோசா என்று சொல்லக்கூடிய டேபிள் ரோஸ் மற்றும் சம்பங்கி போன்ற சிறப்பான வகையில் இருக்கக்கூடியதாக இருக்கிறது. நமது மலர் கட்டக்கூடிய அந்த அன்பான சகோதரர்களின் கைவண்ணத்தில் உருவான இந்த மலர் மாலைகளை கண்டு களித்து வருகிறீர்கள். அடுத்து இதோ அப்படியே போனோம்னா அங்கே பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக ஒரு மாலை சுற்றிட்டு இருக்காரு பாருங்கள் எங்கள் அண்ணன். ஒரு தேனி மாவட்ட உசிலம்பட்டியை சார்ந்த அன்பான சகோதரர், திறமைகள் நிறைய இருக்கக்கூடியவர். பாருங்கள் எவ்வளோ சிறப்பாக வேக வேகமாக ஒரு மாலை சுற்றிட்டு இருக்காங்க பாருங்கள். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நபர்களுக்கு இடையே அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படியே இந்த பக்கம் திரும்பி நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய காட்சிகளை பார்த்தோன்னா பூவு எல்லாமே கொட்டி வச்சுருக்கோம். மாலைகள் அந்த ட்ரேயில் போட்டு வச்சுருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாமே இருக்குது. அப்படியே அந்த பக்கம் போவோம் வாங்க. பாருங்க, பழம், பூ, மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, சம்பங்கி, அதாவது செவ்வந்தி பூ எல்லாம் சுற்றி வச்சுருக்கு இல்லைங்களா. இதெல்லாமே பூஜைக்குரிய பொருட்கள் எல்லாமே நாங்கள் மாட்டி வச்சுருக்கிறோம். பாருங்கள், மலர் மாலைகள் தொங்க விடப்பட்டு இருக்கிறது. ஊதுபத்தி மற்றும் செவ்வந்தி பூ இங்கேயும் இருக்குது பாருங்கள். கடையினுடைய அம்மாவினுடைய கடையினுடைய ஒரு பெயர் பலகை இவ்வளோ சின்னதாக தான் இருக்கும். பின்னாடி இருக்கக்கூடியது இப்போ விழாக்காக போட்ட பதிவு போட்ட ஒரு விஷயம். எலுமிச்சை பழம், தேங்காய், செவந்தி, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா மாதுளை பழம், கீழே இருக்கக்கூடியது குமுளி பழம் என்று சொல்லக்கூடிய ஆப்பிள். பாருங்க, இன்னொரு சகோதரர் சுற்றிட்டு இருக்கார் பார்த்தீங்க, எங்கள் அப்பா பக்கத்தில் நின்றுருக்காரு பாருங்க. இவர் தான் எங்கள் அப்பா. எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் தான் நான் காணொலி எடுத்திருக்கிறேன். அவர் தெரிஞ்சாலும் கண்டுக்க மாட்டார்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அவருக்கு தெரியாமல் எடுத்திருக்கிறேன். அவர் எவ்வளோ சிறப்பாக வேகமாக மாலை சுற்றிட்டு இருக்கார் பாருங்க. இன்னொரு சகோதரர், அவருடைய ஒரு உறவு தான் அவருமே. இவங்க ரெண்டு பேரும் தான் போன வருஷம் வந்தாங்க, இந்த வருஷம் நமக்கு வந்திருக்காங்க. அடுத்த வருஷம் இவங்க தான் வரக்கூடியதாக நாங்கள் வேண்டிகிட்டு இருக்கிறோம், நினச்சிட்டு இருக்கிறோம். அதுதான். ஏன்னா இது போல் திறமையானவர்களை நாங்கள் என்றும் விடக்கூடாது இல்லைங்களா. அதனால தான் பாருங்க எவ்வளோ சிறப்பாக வேகமாக மாலை சுற்றுறாரு பாருங்க. இது திருச்சி சாலை, திருச்சி சாலைக்கு முன்னாடி தான் கடை போட்டிருக்கிறோம். அதுதாங்க திருச்சி சாலையின் ஓரத்தில், அதாவது கண்ணன் டிபார்ட்மெண்ட், சூலூர் கண்ணன் டிபார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி தான் நாங்கள் கடை போட்டிருக்கிறோம். பாருங்கள், இது எல்லாமே பாருங்கள், பூ எல்லாமே கொட்டி வச்சுருக்கு. கட்டின பூ இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதிரியை பார்த்தீங்கன்னா இப்படி கொட்டி வச்சுருக்கோம். அப்பப்போ உதறி விட்டுருவோம்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு கட்டின செவ்வந்தி இருக்குது இல்லைங்களா, அதுதான். சாக்கு போட்டு வெயில் அடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ மூடி வச்சுருப்போம். அந்த சாக்கில் செவ்வந்தி பூ இருக்குது, கட்டினது இருக்குது, இதுவும் இருக்குது. அது போக இந்த தார்ப்பாயும் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அதுதான்.
பாருங்கள், மாலைகள் எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருங்கள் உறவுகளே. மாலைகள் தெரியுதா உங்களுக்கு? எவ்வளோ வண்ண வண்ண மாலைகள் நிறுவனத்திற்கு வழங்குவதற்காக இங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து இதோ மாலைகள், மாலை சுத்தக்கூடிய அந்த வாழை நார்கள் மற்றும் இங்கே அடுக்கி வைத்திருக்கக்கூடிய பூக்கள் போன்ற பதிவுகளை பார்த்துட்டு இருக்கீங்க உறவுகளை. இதோ சாலையில் செல்லக்கூடிய வாகனங்களுடன் இந்த காட்சிகளை காணும்போது மிகவும் சிந்திக்க வைக்கக்கூடியதாகவும் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ சிறப்பான ஒரு தரமான பூக்களாக இருக்குது. இவரோட கைவண்ணத்தை பாருங்கள், கோழி கொண்டையினுடைய ஒரு கை வண்ணத்தில் இருக்கக்கூடிய பூக்களாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக மாலைகள் உருவாகி இருக்குது பாருங்கள். நேர்த்தியாக நான் நுணுக்கமாக பதிவு பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி சிறப்பான வகையில் இருக்குது. இந்த சின்ன ஒரு மலர் மாலை என்பது நம்ம தங்கச்சி பார்த்தீங்கன்னா கட்டினது. அதனால தான் கீழே.